Welcome to Sarasus Samayal. நம்மளோட உடம்புல ரத்தத்தோட அளவு அதிகரிக்க இன்னைக்கு ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேங்க. ஆமாங்க, ஈரல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட ஹீமோக்ளோபின் வந்து ரைஸ் ஆகும். வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டன் ஈரல், மட்டன் ஈரலும் கூடவே இந்த சவுரட்டின்னு சொல்லுவாங்க, அது வந்து கிடைக்கிறது ரொம்ப டிமாண்டுங்க. அதையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ரத்தத்தோட அளவு அதிகரிக்கும். ரத்தம் கம்மியாயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் நான்வெஜ் பிரியராக இருந்தால் ஈரல்லாம் செஞ்சு சாப்பிடலாம். சாதாரணமாக முருங்கைக்கீரை, அயன் சம்மந்தப்பட்டமான காய், கீரை இந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கலாம் வெஜிடேரியன்ஸு. நான்வெஜ் பிரியராக இருந்தால் கண்டிப்பாக இந்த ஈரல் எடுத்துக்கலாங்க. இந்த ஈரலை எப்படி சிம்பிளாக செய்யறதுன்னு தான் இன்னைக்கு வீடியோவில் செஞ்சு காட்ட போகிறேங்க.
இன்றைக்கி செய்ய போகிற ஈரல் ஃப்ரைக்கு நான் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு ஈரல் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணியில் இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு பீஸ் போட்டு எடுத்துக்கிட்டேங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லை, மீடியம் சைஸாக போட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்குங்க. சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நான் நல்லா சன்னமாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி கூட கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்து தான் செய்ய போகிறேன். இப்போ ஈரல் ஃப்ரை செஞ்சிடலாங்க. ஈரல் ஃப்ரை பண்ணுறதுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கிட்டேன். சோம்பு கொஞ்சம் தாளிச்சிக்கலாங்க. நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஃப்ரை எல்லாம் பண்ணும்போது வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் தான் நல்லாயிருக்குங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா எடுத்து வச்சுருக்க தக்காளி சேர்த்துடலாங்க. நான் இரநூறு கிராம் ஈரலுக்கு ஒரே ஒரு தக்காளி மீடியம் சைஸ் தான் நறுக்கி சேர்த்துருக்கேங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கலாங்க. மஞ்சள் தூள் தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. இதுலேயே கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த தூளெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அதிகமாக வதங்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க ஈரல் சேர்த்துடலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி ரொம்ப கிரேவியாக செய்யலை. உங்களுக்கு கிரேவி வேணும்னா ஒரு ஸ்பூன் தேங்காய், ரெண்டு முந்திரி, சோம்பு, சீரகம் இதெல்லாம் நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கும் போதே நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதுவே எனக்கு வந்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி கிடச்சிருக்கு. இதுலேயே கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான மசால் எல்லாமே சேர்த்துட்டோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி போட்டலாம்.
இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஓப்பன் பண்ணியே நான் வேக வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டுட்டேன். சுத்தமாக இப்போ ஒரு ஏழு நிமிஷம் ஆகுதுங்க. ஏழு நிமிஷத்துக்கு நம்மளோட ஈரல் நல்லா வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு இன்னும் இதை விட சுருளை வதக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சுருளை வதக்கி கூட எடுத்துக்கலாம். இது வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரசம் சாதம் இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்குங்க. இப்போ நம்மளோட ஈரல் கறி ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சட்டுன்னு சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே அப்படியே இந்த ஓரமெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்களேன். இந்த அளவுக்கு வந்துடணும்.
நம்மளோட ரத்த அளவை அதிகரிக்கக்கூடிய இந்த ஈரல் வந்து எவ்வளோ சீக்கிரம் பண்ணியாச்சு பாருங்களேன். இப்போ ஒரு ஸ்பூன் நானும் வந்து டேஸ்ட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பார்க்கும்போதே தெரியுது நல்லா சாஃப்டாக வெந்தது. நல்லா சாஃப்டாக உப்பு காரம் அந்த மசாலா எல்லாமே பிடிச்சி ரொம்ப அருமையாக வெந்து வந்திருக்குங்க. அதுவும் சளி பிடிச்சிருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், வாய்க்கு இதமாக அருமையாக இருக்குங்க. கூடவே நீங்கள் பெப்பர் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து காரம் சரியாக இருக்குது, அதனால் நான் இன்றைக்கி பெப்பர் சேர்க்கலை. நீங்கள் பெப்பர் போடுறதா இருந்தாலும் ஃபைனலாக கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இதுவே வந்து எல்லாமே எனக்கு வந்து மிகச்சரியாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த ஈரல் வேக வைக்கும்போது இன்னொரு பக்குவம் என்ன அப்படின்னா, மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஈரலை சும்மா ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வேக வச்சிங்கன்னாவே போதுமானது. ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி ரொம்ப ரஃப் ஆயிரும், அதாவது ரப்பர் மாதிரி ஆயிரும், கெட்டி ஆயிரும், சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. குக்கர்ல எல்லாம் சவுண்டே விட வேண்டாம். இது வந்து சாதாரண பாத்திரத்திலே வச்சு வானலிலே வச்சு நீங்கள் வறுத்தீங்கன்னாவே டக்குன்னு ஈஸியாக வறுத்துடலாங்க ஈரல் ஃப்ரை. ரத்தம் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறவங்க நான்வெஜ் பிரியர்கள் கண்டிப்பாக நீங்கள் ஈரல் வாங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக ரத்தம் ஊறும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகமே இல்லைங்க. டாக்டர்ஸே வந்து இதை ரெஃபர் பண்ணுவாங்க, கண்டிப்பாக நீங்கள் ஈரல் சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து ஈரல் சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் செஞ்ச இந்த ஈரல் ஃப்ரை உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.